இன்னைக்கு பிக் பாஸ்க்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு மண்டே அப்படிங்கிறதால லீடர்ஸோட எலெக்ஷன் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் எலிமினேஷனுக்கான நாமினேஷனும் போகுது. முதல்ல வைஷ்ணவி வந்து மமதியோட பேரை நாமினேட் பண்றாங்க. அதுக்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க கொஞ்சம் ஃபேக்கா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ரித்விகா மற்றும் டேனியல் அனந்த் வைத்தியநாதனை சொல்றாங்க. அதுக்கப்புறமா பாலாஜி நித்யாவை நாமினேட் பண்றாரு. ஏன்னா அவங்க சில விஷயங்களை வேணும்னு பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து ஜனனி ஐயரும் அனந்த் வைத்தியநாதனும் மும்தாஜை நாமினேட் பண்றாங்க. அதுக்கப்புறமா நித்யா இந்த வாரத்துக்கான தலைவரா நேரடியா தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இதை கேட்டதும் மமதி ரொம்பவே ஷாக் ஆறாங்க. எல்லாருமே இந்த வாரம் நித்யா தான் எலிமினேட் ஆவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில அவங்க நேரடியா தலைவரா தேர்ந்தெடுக்கப்பட்டது கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கு.